அவ்வை பாட்டி கல் உண்டால் ராமன் குகனுக்கு கல் கொடுக்கிறார். ஆக இந்த கல் என்பது நீண்ட வரலாறு கொண்ட ஒரு கல் என்று இந்த கல்லுக்கு அனுமதியை ஆங்கில அரசுகள் கல் இறக்குவதற்கு வேண்டிய அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள். கல் இறக்குவதற்கு ஏல முறையை அவர்கள் தான் உருவாக்கி இருக்கிறார்கள். ஓரளவு நமக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட 1937ஆம் ஆண்டு வரையிலும் நாம் கல் இறக்கி கொண்டுதான் இருந்திருக்கிறோம். எந்த இடத்திலையும் நமக்கு கல் இறக்குவதற்கு தடை கிடைக்கவில்லை. ராஜாஜியுடைய ஆட்சி வந்த பிறகுதான் திட்டமிட்டு இந்த நாடார் சமுதாயத்தை ஒடுக்க வேண்டும், இந்த நாடார் சமுதாயத்தினுடைய பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைய செய்ய வேண்டும், அவருடைய வருவாயை ஒழிக்க வேண்டும், அவன் இந்த நாட்டை ஆண்ட ஒரு அரசகுடி மீண்டும் ஆட்சியாள வரக்கூடாது என்று சொன்னால் அவருடைய பொருளாதாரத்தை நசுக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்பாட்டோடு தான் அன்றைக்கு 1937ஆம் ஆண்டு அந்த கல்லுக்கான எதிர்குரல் எழுகின்றது. 1995 முதல் இன்று வரைக்கும் போராடி கொண்டிருக்கிற நாம் கல்லுக்கான உரிமையை, நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிற தடையை
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை இன்று நேற்றல்ல, ஏறத்தாழ 1995ஆம் ஆண்டு முதல் தமிழகம் முழுவதும் உள்ள எல்லா பட்டி தொட்டிகளிலும் எல்லா மாவட்ட அலுவலகங்களிலும் ஒரு தொடர் போராட்டமாக இந்த பனைத்தொழிலாளருடைய வாழ்வு மலர வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்து வாழ்நாள் முழுவதும் பனை தொழிலாளருடைய பிரச்சனைகளுக்காக தன்னை அர்ப்பணித்து செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டத்தினுடைய தலைவரும், தமிழ்நாடு நாடார் பேரவையினுடைய தலைவரும், பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய தலைவரும், நாடார் மக்களின் முதல்வராக விளங்கக்கூடிய அருமைக்குரிய அண்ணன் டாக்டர் nrdhanapalan அவர்களே, இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது ஒரு தொடர் ஆர்ப்பாட்டமாக இது நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது என்னை பொறுத்த மட்டிலும் இது ஒரு சுவக்க முறையாக நான் பேசுவதனாலும் இதில் சில முன்னோட்டமான செய்திகளை உங்களுக்கு கொடுக்க இருப்பதனாலும் நான் சிறிது கால அவகாசத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ள ஏற்படும். நான் இதுவரையிலும் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளை சொல்வதற்கு தான் நான் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு கருத்துக்களை பரிமாற வந்திருக்கிறேன். சங்க காலத்தில் தொட்டு இந்த கல் யாரெல்லாம் சாப்பிட்டார்கள் என்று சொன்னால், அவ்வை பாட்டி கல் உண்டால் ராமன் குகனுக்கு கல் கொடுக்கிறார். ஆக இந்த கல் என்பது நீண்ட வரலாறு கொண்ட ஒரு கல் என்று புராண காலத்திலிருந்து இதிகாசங்கள் முதல் அதை தொகுப்பாக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். மன்னர்கள் போருக்கு செல்கின்ற பொழுது வெற்றி வாகை சூடி வந்த பிறகு அந்த மன்னர்கள் அந்த கல்லை உண்டு மகிழ்ச்சியுற்றார்கள் என்று சொல்லி கல்லை சொல்லுகிறார்கள். ஐயன் வள்ளுவன் கல்லை பற்றி வேறு விதமாக சொன்னாலும் கூட சிலர் கேட்கிறார்கள், வள்ளுவன் கல்லை பற்றி என்ன சொன்னார் என்று. அவர் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும், ஆனால் வள்ளுவன் கல் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். ஆக வள்ளுவனுடைய காலத்திலும் அந்த கல் இருந்திருக்கிறது, கல்லை உண்டிருக்கிறார்கள் என்பதை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் வள்ளுவனும் கல்லை குறிப்பிடுகிறார். இப்படிப்பட்ட இந்த கல்லினுடைய உரிமைகளுக்காக நாம் தொடர்ந்து பல ஆண்டு காலமாக போராடி கொண்டு வந்திருக்கிறோம். ஆங்கிலேயர் காலத்தில் இந்த கல்லுக்கு அனுமதியை ஆங்கில அரசுகள் கல் இறக்குவதற்கு வேண்டிய அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள். கல் இறக்குவதற்கு ஏல முறையை அவர்கள் தான் உருவாக்கி இருக்கிறார்கள். 1790ஆம் ஆண்டு தமிழர்களுடைய சுதேசி பானமான கல் இறக்கி விற்றுக் கொள்வதற்கு மற்றும் இதுபோல் அரசுக்கு வருவாயை ஏற்றுக்கொள்ள அப்காரி சட்டத்தை கொண்டு வந்தது ஆங்கிலேய அரசு. இந்த சட்டம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், மது வகைகளை தயாரித்தல், விற்பனை செய்தல் ஆகியவற்றுக்கான உரிமைகளை பெற்றுக் கொள்ளலாம் என்றும், அதன்படி எல்லா செயல்பாடுகளிலும் கல்லையும் நீங்கள் விற்றுக் கொள்வதற்கு அனுமதிக்கலாம் என்று சொல்லி ஆங்கிலேய அரசுடைய சட்டம் சொல்லுகிறது. அந்த சட்டத்தை பயன்படுத்தி தான் நம்முடைய ரத்னசாமி நாடார், லால் பகதூர் ரத்னசாமி நாடார் அவர்களுடைய காலத்தில், அவருடைய மூதாதையர் காலத்தில் கூட அந்த கல்லில் இருந்து ஒயினை தயார் செய்து அந்த ஒயின் உலக நாடு முழுவதும் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு இருந்த கடல் மார்க்க வணிகத்தில் அது பல நாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக எந்த இடத்திலையுமே கல்லை தடை செய்யவில்லை. அதற்கு பிறகு நீண்ட நெடுங்காலத்திற்கு பிறகு 1920ஆம் ஆண்டு ஆங்கிலேய அரசு சட்டமன்றம் கொண்டு வந்த பிறகு ஓரளவு நமக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட 1937ஆம் ஆண்டு வரையிலும் நாம் கல் இறக்கி கொண்டுதான் இருந்திருக்கிறோம். எந்த இடத்திலையும் நமக்கு கல் இறக்குவதற்கு தடை கிடைக்கவில்லை. ஆனால் 1937ஆம் ஆண்டு ராஜாஜியுடைய ஆட்சி வந்த பிறகுதான் திட்டமிட்டு இந்த நாடார் சமுதாயத்தை ஒடுக்க வேண்டும், இந்த நாடார் சமுதாயத்துடைய பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைய செய்ய வேண்டும், அவருடைய வருவாயை ஒழிக்க வேண்டும், அவன் இந்த நாட்டை ஆண்ட ஒரு அரசகுடி மீண்டும் ஆட்சியாள வரக்கூடாது என்று சொன்னால் அவருடைய பொருளாதாரத்தை நசுக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்பாட்டோடு தான் அன்றைக்கு 1937ஆம் ஆண்டு அந்த கல்லுக்கான எதிர்குரல் எழுதுகிறது. அந்த எதிர்குரல் 1937 எழுகின்ற பொழுது ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருப்பதற்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர் வரையிலும் கல்லுக்கு எந்த விதத்திலும் தடை இல்லை. ஆனால் ராஜாஜி அவர்கள் வந்தவுடனே முதலில் சேலம் உட்பட 3 மாவட்டங்களிலே கல்லுக்கான தடையை ஒரு விதிப்பார் மட்டுமல்ல, கள் குடிப்பவர்களையும் உடனடியாக வீடுகளில் புகுந்து கைது செய்கிறார்கள். வீடுகளுக்குள்ளே குடித்து இருந்தாலும் கூட கைது செய்யக்கூடிய நிலையை உருவாக்கி அந்த கள் என்கின்ற பானமே மக்களுடைய மனதில் தங்கக்கூடாது என்று அதை தவிர்த்து தவிழ்பொடியாக்கி விட்டார்கள். அதற்கு பிறகு நீண்ட நெடுங்காலத்திற்கு பிறகு கள் என்கின்ற அந்த உரிமை நமக்கு கிடைக்காமல் இருந்தாலும் கூட பனைமரத்தில் ஏறுவதற்கு நாம் யாரிடத்திலும் அனுமதி வாங்க வேண்டுங்கிற சட்டம் இல்லாமல் இருந்தது. ஆனால் சமீப காலத்தில் பனைமரத்தில் ஏறுவதற்கே அனுமதி வாங்க வேண்டுங்கிற ஒரு சட்டம் நமக்கு இடையூறாக இருக்கிறது என்பதை நான் இங்கே உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆக அந்த சட்டம் இல்லாமல் இருந்ததினால் நம்மவர்கள் பனைமரத்தில் பதநீர் இறக்கி அதில் கல்லும் இறக்கிக் கொண்டுதான் இருந்தார்கள். குறிப்பாக ஒன்றை உங்களுக்கு நான் சொல்வதாக இருந்தால், நம்முடைய பனை ஏறுகின்ற பனை தொழிலாளி ஒருவன் பனைமரத்தில் ஏறும் பொழுது அவனுக்கு ஒரு கலையம் இயற்கையான கல் கிடைத்தால் மட்டும்தான் 40 பனைமரத்தில் தொடர்ந்து அவன் பனையேற முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது கல் உண்ணாமல் இருந்தால் அவன் பனைமரத்தில் 40 மரங்கள் காலையும் மாலையும் ஏறி பதநீரை இறக்க முடியுமா என்றால் முடியாது. இதை தடுப்பதற்குத்தான் இது போன்ற செயல்பாடுகளை செய்து பனைமரத்திலே பனையேறி கால் வைப்பதற்கு அரசாங்கத்தில் அனுமதி கேட்க வேண்டும் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய அநீதி இந்த சமூக மக்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். குயவர் மக்கள் அவர்களுக்கு மண்ணை எடுத்து களிமண்ணை எடுத்து மண்பானைகளை உருவாக்குகின்ற உரிமை குயவர் மக்களுக்கு இருக்கிறது. அந்த குயவர் மக்கள் போராடி சமீப காலத்திலே எடப்பாடியாரிடத்திலே ஒரு உரிமை பெற்றிருக்கிறார்கள். அந்த மக்கள் தங்களுடைய போராட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எங்களுக்கு களிமண் எடுக்கக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்கிறது. எங்களுடைய பாரம்பரியம், நாங்கள் குயவர்கள், மண்பானை செய்யக்கூடியவர்கள். இந்த அந்த காலம் பழங்காலத்திலே நவீன பாத்திரங்கள் வருவதற்கு முன்பாக தமிழர்களுடைய ஒவ்வொரு உணவிற்கும் நாங்கள் உறுதுணையாக இருந்தவர்கள். நாங்கள் குயவர் மக்களாக இருந்தாலும் தமிழ் மக்களுடைய அனைத்து உணவு விஷயங்களிலும் அனைத்து பண்ட பாத்திரங்களையும் நாங்களே தயார் செய்து கொடுத்திருக்கிறோம் இத்தனை நூற்றாண்டு காலம். எனவே அந்த களிமண்ணை எடுப்பதற்கு எங்களுக்கு உரிமை வேண்டும் என்று சொல்லி போராடி அந்த மக்கள் அந்த உரிமையை பெற்றிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆனால் தொடர்ந்து 1995 முதல் இன்று வரைக்கும் போராடி கொண்டிருக்கிற நாம் கள்ளுக்கான உரிமையை, நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிற தடையை நாம் நீக்க முடியவில்லை என்கின்ற பொழுது மிகவும் இந்த சமூகம் மிகவும் ஒரு வெட்கக்கேடான இடத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். எந்த ஒரு சமூகமாக இருந்தாலும் சரி, அந்த சமூகம் தன்னுடைய உரிமைக்காக போராடாமல் இருந்தால் அந்த சமூகம் செத்த பிணத்திற்கு சமமானவர் என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட உரிமை உள்ளது நமக்கு. பனை என்பது நம்முடைய உடல் பொருள் ஆவியோடு இணைந்து நம்முடைய மூதாதையர்கள் காட்டிய வழியில் நமக்கு வந்தது. ஒரு காலகட்டத்தில் நாம் புறக்கணிக்கப்பட்டு உணவுக்காக நாம் கையேந்தி நிற்கின்ற பொழுது நம்மளை காத்த தாய் என்பது panaimaram என்பதை யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த பனைமரத்திலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை யார் தடுத்து நிறுத்தி இருந்தாலும் அது மிகவும் ஒரு துஷ்டவிஷமானது. அதை போக்க வேண்டும், அதை உடைக்க வேண்டும். அந்த தடைகளை உடைத்தால்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும். பனையேறிதான் வாழ வேண்டுங்கிறது நம்முடைய நிலை அல்ல இன்றைக்கு. ஆனால் பனையேறும் தொழிலாளிகள் இருக்கிற வரையிலும் பனையேறுகின்ற உரிமையை பெற வேண்டியது நாடார்களுடைய கடமை என்பதை ஒவ்வொரு நாடார்களும் உணர வேண்டும். பனையேறி வாழ வேண்டிய இடத்தில் நாடார் இல்லை. ஆனால் பனையேறுவது எங்களுடைய உரிமை, பனை தொழில் எங்களுடைய உரிமை. அந்த உரிமையை இந்த நாட்டிற்கு விட்டுக் கொடுப்பது இல்லை என்பதுதான் நம்முடைய போராட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதைதான் நாங்கள் செய்கிறோம். 1996ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டம் உங்களை நினைவுபடுத்துகின்றேன். எந்த போராட்டம்? சென்னையில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்திற்கு அருகாமையிலே 1996ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதை தொடர்ந்து 2000 ஆண்டில் அந்த இடத்திலே மிகப்பெரிய உண்ணாவிரதத்தை வைத்திருக்கிறோம் உயர் நீதிமன்றத்திலே. உயர் நீதிமன்றம் அருகிலே நாம் வைத்திருந்த உண்ணாவிரதம் தான் அந்த உயர் நீதிமன்ற வளாகத்தில் நடத்தப்பட்ட கூட்டங்களில் கடைசி கூட்டம். நம்முடைய கூட்டத்தை பார்த்த பிறகு அரசு அந்த இடத்தில் யாருக்கும் அனுமதி கொடுப்பது இல்லை. அந்த கூட்டம் எதற்காக நடந்தது என்றால் யாரையும் புண்படுத்துவதற்காக சொல்லவில்லை, சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லித்தான் ஆக வேண்டும். சிங்கத்தேவர் என்பவர் ஒருவர், நம்ம ஆளு காசி நாடார் பனை தொழிலாளி, குடிசை போட்டு காட்டிற்குள்ளே பனையேறி கொண்டிருக்கிறார். அந்த குடிசைக்குள்ளே குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தார் காசி நாடார். அந்த காசி நாடாரை குடும்பத்தோடு குடிசையோடு கொளுத்தி, தீ வைத்து கொளுத்தி அவருடைய குடும்பங்கள் எல்லாம் எரிந்து பிணமான நிலையில் காசி நாடார் என்பவர் மட்டும் அந்த பாளையர்வாயை எடுத்து வெட்டி வீழ்த்தி அந்த குடிசையிலிருந்து வெளியேறி பினிக்ஸ் பறவை போல் வெளியேறுகிறார். அவருடைய ஆளுமை திறன், அவருடைய போராட்ட குணம் அங்கே வெளிப்பட்டது. அந்த குடிசையிலிருந்து உயிரோடு வெளியே வந்தார். அன்றைக்கு அவருக்காக நடத்தப்பட்ட போராட்டம் தான் கள் உரிமைக்கான போராட்டத்தில் மிகப்பெரிய உண்ணாவிரதம். நம்முடைய நாடார் சமுதாயம் தமிழ்நாடு நாடார் பேரவை சார்பாக நடத்தப்பட்ட மிகப்பெரிய உண்ணாவிரதம். பந்தலுக்கு மேல் போட முடியாமல் எத்தனையோ பந்தல் போட்டோம், போட முடியவில்லை. அத்தனை பெரிய மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி அந்த பனை தொழிலாளிக்கு அந்த பந்தல் இடத்திலேயே 3 லட்சம் ரூபாய் நன்கொடையாக வசூல் செய்து அவரிடத்திலே ஒப்படைத்திருக்கிறோம். அப்படி அன்றைக்கு ஆரம்பிக்க, அதற்கு பிறகு 2000 19/11/2000 சேலத்திலே மிகப்பெரிய பனை தொழிலாளர் போராட்டம். ஐயா மூப்பனார் கலந்து கொண்டாங்க, ஐயா ராமச்சந்திர ஆயத்தம் கலந்து கொண்டாங்க. எவ்வளவு பெரிய கூட்டங்கள், எத்தனை பெரிய மக்கள், அத்தனை பனை தொழிலாளிகளும் காரிலும் லாரிகளிலும் பனைமரத்தை முழு பனைமரங்களை ஏற்றிக்கொண்டு பனை தொழிலாளர்கள் லட்சக்கணக்கான பேர் தங்களை நம்பி இந்த போராட்டம் வெற்றி பெறும், நமக்கு பனை கல்லிறக்க உரிமை கிடைக்கும் என்கின்ற ஆவலோடு லட்சக்கணக்கான பனை தொழிலாளிகள் தங்களுடைய குடும்பத்தோடு வந்து சேலத்திலே மிகப்பெரிய போராட்டத்தில் கலந்து கொண்டோம். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் வீரபாண்டிய ஆறுமுகம் அவர்கள் பேசினார்கள். என்ன பேசினார்கள்? எத்தனையோ கூட்டம் சேலத்திலே பார்த்திருக்கிறோம். ஆனால் கொட்டும் மழையிலே இவ்வளவு பெரிய மழை பெய்கின்ற பொழுது நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சேரை பிடித்து குடையாக பிடித்துக் கொண்டு மழையில் அசையாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள். இத்தனை பெரிய வீரமிக்க கூட்டத்தை சேலத்தில் நான் பார்த்ததில்லை என்று பேசியவர் வீரபாண்டிய ஆறுமுகம். அத்தனை பெரிய கூட்டத்தை கூட்டி இந்த மக்களை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு தொடர்ந்து nrdhanapalan தலைமையிலே தமிழ்நாடு நாடார் பேரவை தொடர்ந்து பனை தொழிலாளிக்காக தன்னை அர்ப்பணித்து வந்து கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து இதுல ஒரு விஷயம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். 9/9/2021 இன்றைக்கு சட்டப்பேரவை தலைவராக இருக்கிற நம்முடைய அண்ணன் அப்பா அவர்கள் அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர். அந்த சட்டமன்றத்தில் அண்ணன் அப்பாவு பேசும்போது என்ன பேசியிருக்காங்கன்னா, பனை தொழிலாளர் கல்லிறக்க அனுமதி கொடுக்க வேண்டும். அண்ணன் அப்பாவுடைய குரல் என்னைக்கு 2001 9/9/2001 அன்று சட்டமன்றத்தில் அவர் கொடுத்த குரல் வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கார். இன்றைக்கு சட்டமன்றத்தில் கல்லிறக்க அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அப்பா அவர்கள் இன்னைக்கு வணக்கத்திற்குரிய சட்டப்பேரவை தலைவராக இருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு அந்த கல்லிறக்கக்கூடிய உரிமையை வாங்குகின்ற அல்லது கொடுக்க வைக்கக்கூடிய இடத்தில் அண்ணன் அப்பா அவர்கள் இருக்கிறார்கள். நான் அண்ணன் அப்பா அவர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அண்ணன் அப்பா அவர்களே, நீங்கள் 2001 சொன்னது 23 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு உயர்ந்த பதவியை அடைந்திருக்கிறீர்கள், உச்சத்தில் இருக்கிறீர்கள். நாங்கள் உச்சத்தில் இல்லை, நீங்கள் உச்சத்தில் இருக்கிறீர்கள். போராடிய நாங்கள் இன்னும் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். 30 ஆண்டு காலமாக நாங்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். நீங்கள் சட்டமன்றத்திலே இருக்கிறீர்கள், நாடார்களுடைய வாக்கை பெற்று சட்டமன்றத்தில் இருக்கிறீர்கள். அதுவும் வணக்கத்திற்குரிய பேரவை தலைவர் அவர்களே என்று அழைக்கிற இடத்தில் இருக்கிறீர்கள். உங்களுடைய கவனத்திற்கு நான் சொல்கின்றேன், இந்த இடத்தில் இந்த உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கு நீங்கள் போராடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். 2002 ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். 2001 ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஜெயா டிவியிலே ஒரு செய்தி கொடுத்திருக்கிறார்கள். 23/4/2001 ஜெயலலிதா அவர்கள் ஜெயா டிவியில் கொடுத்த செய்தி, நான் ஆட்சிக்கு வந்தால் பனை தொழிலாளிய வாழ்வு மலர செய்வேன். அவ்வளவுதான் சுருக்கமா. தேர்தல் காலம், ஆகையால் நான் ஆட்சிக்கு வந்தால் பனை தொழிலாளிய வாழ்வை மலர செய்வேன் என்று நம்மால் சுருக்கமா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 2002 நான் பேசுவது நடுநிலையான பேச்சு. ஒரு நேரத்தில் யாரையாவது புண்படுத்தலாம் அல்லது இன்னொரு நேரம் இன்னொருவரை புண்படுத்தலாம். நான் எதற்கும் அப்பாற்பட்டு பேசுகின்றேன், தயவு செய்து மன்னிக்கவும். 2002 அம்மையாருடைய உத்தரவுக்கு இணங்க சென்னை தலைமைச் செயலகத்திலே 21/3/2002 அன்று PWD கான்பரன்ஸ் ஹாலில் இன்றைக்கு அவர்களுக்குள் பிரிவினை இருந்தாலும் அன்றைக்கு நிதியமைச்சராக இருந்த அண்ணன் OPS அவர்கள் எங்களை எல்லோரையும் சட்டமன்றத்திற்கு அழைத்து அந்த கான்பரன்ஸ் ஹாலிலே வைத்து ஒரு ஆய்வு கூட்டத்தை நடத்தினார். இந்த ஒரு கூட்டம் தான் பனை தொழிலாளியுடைய உரிமைக்காக அழைக்கப்பட்டு நம்முடைய தலைமைச் செயலகத்தில் வைத்து உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க என்று காது கொடுத்தாவது கேட்ட ஒரு நிகழ்வு என்றால் அது அந்த PWD conference ஹாலில் நடந்த ஒரே ஒரு கூட்டம் தான். நான் கலந்து விட்டாங்க நாராயணன், அனங்கரு நாகராஜன், இப்படி பல்வேறு தலைவர்கள் நாங்கள் கலந்து கொண்டோம். நானும் கலந்து கொண்டேன். ஆனால் OPS அவர்கள் மிக அழகாக வாசலிலே வந்து நின்று, அவருக்கே தெரியும் அவருடைய பாணியில் மிக அழகாக வணக்கம் செலுத்தி எங்களை எல்லாம் அழைத்து சென்று அவர்கள் எங்களை அழைத்து பேசினார்கள். ஆய்வு செய்கிறோம், அண்டை மாநிலத்திலே ஆய்வு செய்கிறோம், எப்படி இருக்கிறது செய்து உங்களுக்கு நாங்கள் சொல்வோம் என்று சொன்னதோடு ஒன்றை சொன்னார்கள் ஜெயலலிதா அவர்கள், ஜெயலலிதா அம்மையார் அவர்கள், நீங்கள் டின்னில் பேக் பண்ணி அந்த கல்லை விற்பதாக இருந்தால் அதற்கு உங்கள் தொழிலதிபர்கள் யாராவது முன்வந்து அதை நீங்கள் தொழிலாக செய்தால் அதற்கு வேண்டிய லைசன்ஸை நான் தர சொல்லுகிறேன் என்று அம்மையார் சொன்னார்கள். மறந்து விட்டு பேச எல்லாரையும் பேச. ஆனால் அதற்கு நாமளும் முன்வர முடியவில்லை. அரசு உதவி இல்லாமல் அதை செய்யவும் முடியாது. அரசுதான் அதை செய்ய முடியுமே தவிர அதை நாம் செய்ய முடியாத நிலை நமக்கு இருந்தது. ஆகையினால் அந்த இடத்திலே நாம் அதை செய்ய முடியவில்லை. அதே போன்று 16/1/2004 பனைத்துலா வாழ்வு ஒரு உண்ணாவிரதம் இருந்தோம். அந்த உண்ணாவிரதத்தை துவக்கி வைத்தவர் AK மூர்த்தி, அதை முடித்து வைத்தவர் அண்ணன் வாசன். இரண்டு தலைவர்களும் கல்லுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுத்தார்கள். இரண்டு பேரும் அந்த உண்ணாவிரத பந்தலிலே கல் இறப்பது தவறல்ல, கல் இன்றைய காலகட்டத்திற்கு அவசியமானது. இங்கே ஆங்கில மதுகள் விற்பனை செய்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் நாங்கள் மதுவிலக்கை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. பூரண மது விலக்கை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் மது இருக்குமானால் அங்கே கல் இருப்பது தவறில்லை என்று பேசினார்கள். அதைத்தான் நாடார்களும் பேசுகிறோம், நானும் அதைத்தான் பேசுகிறேன். இன்றைக்கே பூரண மது விலக்கு என்று சொன்னால் நாங்கள் குரல் கொடுக்க போவதே இல்லை, தேவையில்லை எங்களுக்கு. இந்த நாடு பூரண மது விலக்கு அடையுமானால் காமராஜருடைய கொள்கை என்று ஒருத்தர் கேட்கிறான் நேற்று. காமராஜருடைய கொள்கை மது இல்லையே, நீங்க மதுக்காக போராடுகிறீங்கன்னு ஒருவர் கேட்டார். காமராஜருடைய கொள்கை மது இல்லை என்றுதான், உண்மைதான். அது என்ன கொள்கை? பூரண மதுவிலக்கு. காமராஜர் கொள்கை பூரண மதுவிலக்கு. அந்த பூரண மதுவிலக்கு இருக்குமானால் நாங்கள் கல்லு கேட்க போவது இல்லை. ஆனால் இங்கே ஆங்கில மது சாராயம் இங்கே விற்பனை செய்து கொண்டிருக்கும் போது இயற்கையான பானம் ஒரு மோரில் இருக்கக்கூடிய புளிப்பு தாங்க இருக்கு. கல்லு அவங்களே ஆய்வு பண்ணியிருக்காங்க, அரசு ஆய்வு பண்ணியிருக்கு. அரசு ஆய்வு பண்ணி 4% தாங்க இருக்கு. 4% ஆல்கஹால் மோர்ல இருக்கு, தயிர்ல இருக்கு, கல்லுல இருக்கு. இதுக்கு மேல எதுவுமே இல்லை. அதனால அந்த உரிமையை நாங்க கேட்கிறோம். அப்ப என்ன சொல்றாங்க, நீங்க கலப்படம் பண்ணிடுறீங்க. சரி, கலப்படம் நாங்க தான் பண்றோம்னு சொல்லி சொல்றீங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடிய டாஸ்மாக்ல என்ன அப்படியே பியூரா வந்துட்டு இருக்கா? இன்னைக்கு இருக்க டாஸ்மாக்ல என்ன கலப்படம் நடக்குது? என்னங்க நடக்குது? மொலாசஸ் கழிவு தானேங்க, கரும்பு சக்கையில இருந்து வரக்கூடிய மொலாசஸ் கழிவு. ஏன்னா அதை டீசலா தானே பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த டீசலை பயன்படுத்திட்டு தான் ஜெனரேட்டர் உபயோகப்படுத்தினாங்க. அந்த ஜெனரேட்டர் பயன்படுத்தின அந்த டீசல் இப்ப நம்ம மதுவில சாராயத்துல கலந்த பிறகு நிறைய கம்பெனி ஆந்திராவுக்கு போயிடுச்சு. ஆந்திராவுக்கு போயிட்டாங்க நிறைய பேரு. ஏன்னா அந்த பயோ டீசல் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பயோ டீசல் இன்னைக்கு மதுவில கலந்து விட்டுட்டு இருக்காங்க. அப்ப இங்க குடிக்கிற மது எல்லாம் நீங்க குடிக்கிறீங்களா, பிராந்தி எல்லாம், அது என்னது? பயோ டீசல். ஒரு டீசல் எல்லாம் கலந்து குடிச்சிட்டு இருக்கிறீங்க. அதுல சுவை மாத்தி இருக்கிறாங்க, கலர் மாத்தி இருக்கிறாங்க, அதுல ஃபிட் பண்ணிருக்காங்க. வேற என்ன பண்ணிருக்காங்க யாராவது சொல்லுங்க, இருந்தா விளக்கம் சொல்லுங்க. இல்ல, கல்லில் கலப்படம் செய்து விடுவார்கள் என்று சொல்லுகின்றவர்களுக்கு இங்கே நடப்பது என்ன என்பதற்கு விளக்கம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எல்லா அரசாங்கத்தையும் தான் கேட்கிறேன். வியாபாரி பிரைஸ் லிஸ்ட் வைக்கணும். கடையில வியாபாரம் பண்ணா பிரைஸ் லிஸ்ட் வைக்கணும். டாஸ்மாக் கடையில பிரைஸ் லிஸ்ட் கிடையாது. என்னங்க நியாயம்? என்ன நியாயம் இந்த அரசு கிட்ட நான் கேட்கிறேன், ஒட்டுமொத்தமாகவே கேட்கிறேன். தனிநபர் இன்சூரன்ஸ் வைத்திருக்கணும் வாகனத்திற்கு, அரசு வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் தேவையில்லை. இது என்னங்க நியாயம்? இது என்ன? இது மக்களாட்சி தானே நடக்குது. சுதந்திர இந்தியாவில தானே நாங்க வாழ்றோம். எங்க தலைவர் பெருந்தலை காமராஜர் சுதந்திரத்துக்காக தானே போராடினாரு. எங்க தலைவர்கள் எல்லாம் சுதந்திரத்துக்காக போராடினாங்க. உடன்குடியில நாங்க 1942ல தனியா சுதந்திரம் அறிவித்தவங்க. தனி சுதந்திரம் இந்த இந்தியாவிலே 1942ல திசைமலையில் தான், உடன்குடியில் தான் முதல் சுதந்திரம் அறிவித்தது. 7 நாள் உடன்குடி சுதந்திரமாக இருந்தது. அதற்கு பிறகு ஆங்கிலேயர் வந்து அடிச்சு விரட்டி எங்களை எல்லாம் கொடுமைப்படுத்தினார். முதல் சுதந்திரம் நாங்க தானே வாங்கினோம். அப்ப எங்களுக்கு அந்த உரிமை இல்லையா? காமராஜர் அரங்கல்ல தான் என்ன தலைமையில 21/1/2010 காமராஜர் அரங்கத்துல ஒரு கோரிக்கை மாநாடு போட்டோம். ஆட்சியாளர்களை அழைத்து, ஆட்சி செய்த அமைச்சர்களை அழைத்து கோரிக்கை மாநாடு போட்டோம். அந்த கோரிக்கை மாநாட்டுல அண்ணன் தங்கபாலும் கலந்துகிட்டார். அமைச்சர்களோடு சேர்ந்து காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய தங்கபாலும் கலந்துகிட்டாரு. இப்படி எல்லாம் இந்த சமூக மக்கள் நிறைய கொடுமைகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அவருடைய கொடுமைகளை எல்லாம் போக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் செய்த போராட்டங்களுக்கு எண்ணிலடங்காத போராட்டங்கள், இந்த உரிமைகளுக்காக பல்வேறு கோரிக்கைகளை வைத்து நாங்கள் போராடி இருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு விடிகாலமாக இனியாவது எங்களுக்கு இந்த கல்லிறக்கும் உரிமையை கடைசி நேரத்திலேயாவது வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கல்லிறக்கும் போராட்டம் தொடர்ந்து இனி எல்லா பகுதிகளிலும் நடக்க வேண்டும். ஒரு பகுதியில் நடக்கிற போராட்டம் வெற்றி பெறாது. தொடர்ந்து சென்னை முதல் குமரி வரையிலும் இந்த போராட்டம் தொடர் போராட்டமாக எடுத்துக்கொண்டு சென்றால் மட்டும்தான் நாம் வெற்றி பெற முடியும். உங்களுக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தம்பிக ஒரு 4-5 பேர் போராடினாங்க, உண்ணாவிரதம் இருந்தாங்க. நாங்க தலைவரோட அந்த இதுல போய் கலந்துக்கிட்டோம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல. அவங்க என்ன பண்ணாங்க, தொடர் உண்ணாவிரதம் இருந்தாங்க. ஒரு 5-6 நாள் 8 நாளைக்கு மேல தொடர் உண்ணாவிரதம் இருந்தாங்க. தொடர் உண்ணாவிரதம் இருந்ததுனாலதான் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வெற்றி பெற்றது. அந்த இளைஞர்கள் அன்னைக்கு தொடர் உண்ணாவிரதம் இல்லாமல் இருந்திருந்தால் அது வெற்றி பெற்றிருக்கவே முடியாது. இன்றைக்கு அது வெற்றி அடைந்திருக்கிறது சொன்னால் அதற்கு தொடர் போராட்டம் தான் காரணம். ஆகவே நாம் தொடர் போராட்டத்தை எடுத்தால் மட்டும்தான் இனி வருங்காலத்தில் வெற்றி பெற முடியும். எங்களுக்கும் வயசாகிட்டே போகுது. நாங்களும் 30 வருடமா தொடர்ந்து போராடிட்டு தான் இருக்கிறோம். அடுத்து நாங்க போராட்டத்தை நிறுத்தினாலும் அடுத்து நாங்க போராட்டத்தை நிறுத்த மாட்டோம்னு சொல்லி எங்க தம்பிகள்லாம் இப்ப வந்துட்டாங்க. எங்க இளைஞர் கூட எல்லாம் இப்ப எந்திரிச்சிச்சு. எங்க நாங்க முந்தின காலமா எல்லாம் கிடையாது. நீங்க வேட்டி கட்டின நாடார பார்த்திருப்பீங்க, ஆனா பேண்ட் போட்ட நாடாரையும் ஜீன்ஸ் போட்ட நாடாரையும் என்னதான் பார்க்க போறீங்க? அந்த நாடார் வரும்போதுதான் உங்களுக்கு என்னன்னு தெரியும். நாங்க வேட்டி கட்டின நாடார்கள் காமராஜர் காங்கிரஸ் கொள்கை, எங்களுடைய தேசிய கொள்கைகளை நாங்கள் நேசித்து அமைதி காத்து நாங்கள் வாழ்ந்து வந்தோம். இன்னும் எங்களுடைய சமூகம் அமைதி காக்குமா என்பது ஐயப்பாடு. நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்களோ அப்படித்தான் நாங்களும் நடந்து கொள்ள வேண்டிய நிலை இருக்கும். எனவே அரசுகள் இனியும் எங்களை ஏமாற்ற முடியாது. இங்கே ஏறத்தாழ கள்ளச்சாராயத்திலே 100 பேருக்கு மேல மரணமடைந்திருக்கிறார்கள், விஷச்சாராயத்திலே மரணமடைந்திருக்கிறார்கள். பல தகவல் இருக்கிறது. மதுவை குடித்து மாணவன் பள்ளிக்கூடத்து பெஞ்சை வித்து மாணவன் மது குடித்திருக்கிறார். பெண்கள் 25 விழுக்காடு மதுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். பெண்கள் 25 விழுக்காடு இன்றைக்கு மதுக்கடையிலே மது அருந்திக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. பார்கள் என்று சொல்லியும் பப்பு என்று சொல்லியும் பெண்களுக்கு மதுவை கொடுத்து பயிற்சி அளிக்கிறார்கள். இனி ஆண்கள் குடித்தால் வருவாய் பத்தாது என்று சொல்லி பெண்களுக்கு, இளம் பெண்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களையும் குடிக்க வைத்து அவர்கள் மூலமாக மேலும் 50 விழுக்காடு வருவாயை பெருக்குவதற்கு செய்கிறார்கள். ஆகவே அரசு கவனம் கொள்ள வேண்டும். ஆனால் nrdhanapalan அவர்கள் தொடர்ந்து போடுகின்ற இந்த போராட்டம் நிச்சயமாக ஒரு முறை வெற்றி அடைவதற்கு நாம் எல்லோரும் உறுதுணையாக இருந்து வெற்றி அடைய வேண்டும். அரசு நம்மளை நிறைய ஏமாத்திருக்குங்கிறதுக்கெல்லாம் நிறைய ஆதாரப்பூர்வமான தகவல் உரிமை சட்டத்துல பெற்ற நிறைய தகவல்கள்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் எனக்கு அதை பேசினாதான் அந்த கருத்தை உங்கள்கிட்ட முழுமையா கொண்டு செல்ல முடியும். நண்பர்களே, நன்றி, வணக்கம். இவ்வளவு தூரம் அமைதி காத்த அத்தனை தலைவர்களுக்கும், பெரும் தலைவர்களுக்கும், அமைச்சர், முன்னாள் அமைச்சருக்கும், அவரோடு வந்திருக்க மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும், எங்களுடைய உறவின்முறை தலைவர்களுக்கும், இந்த அழைப்பை ஏற்று வந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.